விஸ்வரூப தரிசனம் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் ஜெ ஜெயந்தி. மக்கள் நம்ம கிளம்பி விட்டோம். இன்றைக்கி கிஸ் ஆஞ்சநேயர் ஜெயந்தி. சுமார் ஒரு பதினாறு அடி பதினாறு அடி இருபத்தோரு அடி உயரங்க.
மக்கள், அண்ணாமலையார் ரோடு தான் நம்ம கடந்து போயிட்டுருக்கோம்.
அந்த ஆஞ்சநேயர் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இதான் அண்ணாமலையார் ரோடு.
நம்ம இப்போ வண்டியில் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இந்த வழி வந்து திண்டுக்கல் நாகல் நகர் அண்ணாமலையார் ரோடு, அண்ணாமலையார் ரோடு நம்ம தாண்டி போயிட்டே இருக்கோம்.
லேடிஸ் பள்ளிக்கூடம்.
மிகவும் பெருமையான நகரம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் உருவான திண்டுக்கல் மாவட்டம் இது. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் உங்களுக்கு பதினோரு வருஷத்துக்கு மொத இது மதுரையோட சார்ந்து இருந்தது. மதுரோடைய சேர்ந்து தாங்க அது இருந்துச்சு. இப்போ தான் தனி மாவட்டமாகி தனியாக பிரிஞ்சு இப்போ
இங்கே ஒரு பிட்டு கடை இருக்குது, ஃபேமஸான பிட்டு கடை.
திண்டுக்கல் மாவட்டமாக மாறி இருக்குது. இப்போ இவ்வளோ சிறப்புகள். கோட்டை மாரியம்மன் கோவில் இருக்குது, அபிராமன் அம்மன் கோவில் இருக்குது.
இதான் திண்டுக்கல்லோட ரவுண்டானா. தினத்தந்தி விளம்பரம் போட்டிருக்கு பார்த்தீங்களா?
இது வந்து ரவுண்டானா, திண்டுக்கல் மெயின் பஜார் ரவுண்டானா இது.
இதாங்க திண்டுக்கல் ரவுண்டானா.
ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது.
ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம்.
ஆட்டோ ஸ்டாண்டு நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து கருங்கல் செய்கிற இடங்க அது.
இப்படியே நம்ம போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரும், வாசவி வரும், ராதா சில்க்ஸ் வரும்.
லெஃப்ட் சைடில் பார்க்குறது நீங்கள். நைட் வியூ எப்படி இருக்குது பாருங்கள், ஜெகஜோதியா தீபாவளி கணக்காக இருக்குது.
இரவு நேரத்தில் எவ்வளோ கண்காட்சியாக இருக்குது பாருங்கள்.
அந்தளவுக்கு ஃபேமஸாக இருக்குங்க. சரியான ரோடு இது. எல்லாமே உங்களுக்கு இந்த ஊரில் கிடைக்கும். மதுரையை மிஞ்சுற அளவுக்கு இந்த திண்டுக்கல் மாவட்டம் இருக்குது. Kannan department store, Radha silks, Sri Vasavi jewellers,
இது திண்டுக்கல்லே மெயின் ரோடுங்க.
நகைக்கடைகள் மேக்ஸிமம் ஒரு திண்டுக்கல் மாவட்ட மாவட்டத்திலே பெரிய பெரிய கடை, தங்கமயில் கடை இருக்குது, வாசவி இருக்குது, ஜோஸ் ஆலுக்காஸ் இருக்குது,
இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு பத்து மணி ஆனாலும் பன்னெண்டு மணி ஆனாலும் அந்த அளவுக்கு ஜெகஜோதியாக இருக்கும். எந்த நேரத்தில் வந்தாலும் நீங்கள் வரலாம். இது வந்து மெயினாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற மெயின் ரோடு இது.
கோல்டன் கவரிங் கடை இருக்குது,
கணேஷ் தேட்டர் ரோடுவாங்க, கணேஷ் தேட்டர் ரோடுன்னுவாங்க.
மங்கை கவரிங் கடை இருக்குது. இங்கே இல்லாத கடைகளே இல்லை. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஊர் இது.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க.
பக்கத்து பக்கத்துலேயே தான். ஜங்ஷன்லேருந்து bus ஸ்டாண்டுக்கு போகணும்னா நீங்கள் சுமார் ஒரு
Noodles, omelette, chicken, chicken sixty five,
நூற்றம்பது மீட்ரு தான், நீங்கள் நடந்தே போயிடலாம்.
எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை பஸ்ஸு வேணும்னாலும் ஒரு விநாயகர் கோவில் பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு வழி அந்த பக்கம் பஸ்ஸு வரும். நீங்கள் அப்படியே நீங்கள் பஸ் ஏறி தாராளமாக திண்டுக்கல்லை சுற்றி பார்க்கலாம். அந்தளவுக்கு ஃபேமஸானது.
இது மெயின்
தூங்கா நகரம் மதுரையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி நிற்கிறது திண்டுக்கல்லை தாண்டி தான் நீங்கள் மதுரைக்கே போகணும்.
சாணார்பட்டி சூப்பு கடைகள், நிப்பான் பர்னிச்சர்.
அதுக்காண்டி இந்த தூ தூங்கா நகரம் பேர் வாங்கினதே முதல்து திண்டுக்கல் மாவட்டம்தான்.
இது வந்து main branch L I C office, Canara bank main branch இது.
இது Canara main வங்கி, கனரா பேங்குங்க, L I C office இருக்குது. நிப்பான் பர்னிச்சர் இருக்குது பார்த்தீங்களா?
நிப்பான் பர்னிச்சர் இங்கே ஒரு கிளை இருக்குது.
அந்த ரோடு நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போனீங்கன்னா திண்டுக்கல் அரசு மருத்துவமனை இருக்குது.
தங்கமயில் ஜுவல்லர்ஸ் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குது.
அப்படியே ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையம் இருக்குது. பெட்ரோல் பங்க் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் திரும்புகிறோம்.
கல் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கு.
இதுதான் காமராஜர் சிலை. காமராஜர் சிலை இருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கோம்.
பெட்ரோல் பங்க் தாண்டி போயிட்டுருக்கோம்.
இது மெயின் பஜாருங்க. இங்கேருந்து ஆரம்பிக்கும் லாஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் ஜெகஜோதியாக இருக்கும்.
மெயின் சிட்டி இது. தேனி ஆனந்து அப்படியே லெஃப்ட் சைடில் இருக்குது.
மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் எத்தனை மணிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் போனாலும் சரி, இந்த அளவுக்கு அப்படியே வெளிச்சம் அப்படியே இருக்கும்.
இந்த ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பத்து மீட்டர் தாண்டி போனீங்கன்னா தேனி ஆனந்த் வந்துடும்.
கூட்டமும் குறையாது, அந்த அளவுக்கு ஜெகஜோதியாக இருக்கும்.
அப்படியே லெஃப்ட் சைடில் இருக்குது.
அருமையான ஏரியாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற தேனி ஆனந்து, இது வந்து வாசவி ஜுவல்லர்ஸ்.
ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை பக்கத்துலேயே ஒரு சந்து ஒன்று போகும்.
அப்படியே நகராட்சி, திண்டுக்கல் நகராட்சி ஆபீஸ்.
அது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஐடியா அடையாளம் சொல்லணும்னா
இதாங்க திண்டுக்கல் நகராட்சி.
நகராட்சி,
தூய்மை பணியாளர் அரசு.
திண்டுக்கல் நகராட்சி பக்கத்தில் இருக்கு.
இது அப்படியே லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. என்னென்ன பொருளுங்கிறது உங்களுக்கு பிளாஸ்டிக் சேரு, கட்டில், வயர் கட்டில், காட்டன் கட்டில், எலக்ட்ரிக் ஐட்டம், ஸ்பீக்கரு, ஆம்பிள் பாரு, எல்லா வேணாலும் கிடைக்கும். இதை ஒட்டி வர்ற கடைகள்லாம் துணி கடை இருக்குது. லேடிஸ்க்கு தேவையான துணிக்கடை இருக்குது, ஜென்ஸுக்கு தேவையான துணிக்கடை இருக்குது. இது வந்து சின்ன ரவுண்டானாங்க. எதுக்கு இருக்கிறது போலீஸ் ஷோரூம் மாதிரி இருக்குது. இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க திண்டுக்கல்லோட மெயின் பஜார். மெயின் பஜார்னால் துணி கடை தாங்க. ரெண்டே ரெண்டு மூ மூணு நகை கடை வரும். அப்படியே அதுக்கப்புறம் எஸ்கேசி, மகாராஜா, அப்படியே நிறைய கடைகள் இருக்குது. பலசரக்கு ஜாமான் இருக்குது. வெத்தலை பாருங்கள், மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்காருங்க, ஃபேமஸானது. வந்தாச்சுங்க கோயிலுக்கு.
ஆஞ்சநேயர் ஜெயந்தி இன்னைக்கு எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த லைட்லேயே ஏரோப்ளான், ட்ரெயின் போகிற மாதிரி, சிவன் வேலு, அந்த முத்திரை வர்ற மாதிரி, அந்த சக்கரம் சுற்றுது பார்த்தீங்களா? அந்த பார்த்து அங்கே பாருங்கள். அதோட மாட்டு வண்டி மாட்டு வண்டி அப்படியே ஓடுற மாதிரி இருக்குது. சக்கரத்தோட எவ்வளோ வேகமாக ஓடுது பாருங்கள். இந்த கோயிலோட அப்படியே காட்டுறேன் பாருங்கள். சரியான மாதிரி இருக்குங்க, ஜெகஜோதியா. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், நிரம்பி வழியுது. நிற்க கூட இடம் இருக்காது போல் இருக்குது, அந்தளவுக்கு கூட்டம் உங்களுக்கு. லைட்டெல்லாம் ப்ளூ கலர் அப்படியே மின்னுதுங்க. அங்கே பாருங்க, சின்ன பொம்மைகள், அந்த மாதளம். இதாங்க என்ட்ரன்ஸு, இந்த கோயிலுக்கான என்ட்ரன்ஸு இதுதான். இதுக்குள்ளே இருந்து தான் நம்ம வந்தது பாருங்கள். வாங்க உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். டூ வீலர் நீங்கள் கோயிலுக்குள்ளேயே கொண்டு வந்துடுறாங்க. இங்கே டூ வீலர் கூட உள்ளே பார்க் பண்ணிக்கிறாங்க. வெளியே அந்தளவுக்கு இடம் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு மெயின் பஜாரில் இருக்குது இந்த கோவில். திண்டுக்கல் சௌராஷ்டிரா பெருமாள் கோவில் சொல்லுவாங்க. இந்த பார்த்திங்களா, என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. உள் உள்ளே இருந்து வெளியே இருந்து டூ வீலர் அப்படியே உள்ளே வந்து கூட நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் சார்ஜ் இல்லை. சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் இருபத்தோரு அடி உயரங்க. சரியான அலங்காரம். அந்த க கதையோட எவ்வளோ வீரமாக நிற்கிறார் பாருங்கள் ஆஞ்சநேயர். நாமத்தை போட்டுக்கிட்டு அலங்காரம். க்ரீன் கலர் துணிங்க, கீழே வந்து ரெட் கலர், காலுக்கு வந்து ரெட் கலருங்க. பாருங்கள், இருபத்தோரு அடி. அப்படியே மக்கள் கூட்டத்தை பாருங்கள். இந்த ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கூட்டம். இந்த கூட்டத்தை அப்படியே நம்ம த வரிசையில் அங்கேருந்து வந்தோம். எப்படி அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரம் கழிச்சு தான் இந்த தரிசனமே. மக்கள் தரிசனம் பார்த்தீங்களா, எவ்வளோ உயரமாக இருக்கார் பாருங்கள் ஆஞ்சநேயர். இருபத்தோரு அடி உயரங்க. கூட்டம் இன்னும் வரிசையில் போயிட்டே தான் இருக்குது. நம்ம சாமி பார்த்துட்டோம். அவங்க இன்னும் வரிசையில் சாமி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கலாம். மக்களை வந்து பக்கத்தில் போய் தரிசனம் பண்ண. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மெயினாக அமுக்குங்க.